நமது மாதா தொலைக்காட்சியில் அன்னை மரியாவின் விண்ணேற்பு பெருவிழா மற்றும் நம் நாட்டு விடுதலை திருநாள் சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை எட்டு மணிக்கு இலங்கை மடுமாதா திருத்தல திருவிழா திருப்பலி மற்றும் தேர்பவனி திருநிகழ்வுகள். காலை பத்து மணிக்கு புனித மரியன்னை ஆலயம் உதகை மறைமாவட்டம் வழங்கும் சிறப்பு ஜெபமாலை.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
காலை மணி பத்து முப்பதுக்கு திருச்சி காவிரி கலைத்தொடர்பகம் வழங்கும் சுதந்திர தின கொண்டாட்டம் சிறப்பு நிகழ்ச்சி. காலை பதினோரு மணிக்கு மதுரை உயர்மறை மாவட்டம் உத்தமபாளையம் புனித விண்ணரசி ஆலயம் வழங்கும் சிறப்பு நற்கருணை ஆராதனை.
அன்பின் தேவன கருணையிலே.
மதியம் பனிரெண்டு மணிக்கு சாந்தோம் கலை தொடர்பு நிலையம் வழங்கும் மேனாள் காவல்துறை இயக்குனர் டிஜிபி ரவி ஐபிஎஸ் அவர்கள் மாணவர்களுடன் கலந்துரையாடும் சுதந்திர தின விழா சிறப்பு நிகழ்ச்சி enindia enkanavu.
இவருடைய நண்பர்களை காட்டு, இவர் யார் என்று சொல்றேன்னு சொல்றாங்க. அதே போல தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை.
மாலை மணி நான்கு முப்பதுக்கு சாந்தோம் கலை தொடர்பு நிலையம் வழங்கும் இந்திய சுதந்திரத்தில் சிறுபான்மையினரின் பங்கு குறித்த தெளிவை தரும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் மற்றும் நீதியரசர் பஷீர் அகமது சயீத் மகளிர் கல்லூரி இணைந்து நடத்திய சிறப்பு நிகழ்ச்சி அறிவோம் நமது சுதந்திரம்.
ஏன் இந்த சூழ்நிலை வருகிறது என்றால், இந்த சமூகத்திற்கும் இந்த இந்திய நாட்டிற்கும் அவர்கள் செய்த பணிகளை நாம் சரியாக பொதுமக்களுக்கு, பொது புத்திக்கு, இன்னும் பொது நீரோட்டத்திற்கு செலுத்தவில்லை என்பதுதான்.
மாலை மணி ஐந்து முப்பதுக்கு சிவகங்கை ஆனந்த கங்கை கலை தொடர்பகம் வழங்கும் ஆனந்த கொண்டாட்டம் சிறப்பு நிகழ்ச்சி.
நம் இந்தியா இயேசுவுக்கே.
மாலை ஆறு மணிக்கு லஸ் புனித பிரகாச அன்னை திருத்தலத்திலிருந்து மரியன்னையின் விண்ணேற்பு பெருவிழா சிறப்பு திருப்பலி. இரவு மணி எட்டு முப்பதுக்கு மதுரை உயர்மறை மாவட்டம் சதங்கை கலைமையம் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி வீரர்களுடன் விண்ணேற்பு விடுதலை திருவிழா. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, அன்னையின் விண்ணேற்பு பெருவிழா மற்றும் நம் இந்திய நாட்டின் எழுபத்தி ஏழாவது விடுதலை திருநாள் சிறப்பு நிகழ்ச்சிகளை பார்த்து மகிழ மறவாதீர்கள்.